அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று கிருத்திகை விரத நாளாகும். அது மட்டுமல்லாது சர்வ ஏகாதசி நாளும் ஆகும். ஆம், கந்தனின் கருணையினால் கவலைகளெல்லாம் நீங்கி இனிதான வாழ்வு பெற அவனது திருவடியை பணிவோமாக. சிவாய நம. வேலேந்திய வேலவனின் பதம் போற்றி பணிந்தால் நிச்சயம் இன்னல்கள் அனைத்தையும் அவன் தீர்த்து வைப்பான். வேலவனின் வேலானது அனைத்து செயல்களுக்கும் வெற்றிப்படியாக அமையும். அவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கு முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வினைகள் அனைத்தையும் நம் வேலவன் தீர்த்து வைப்பான். ஆறுமுகம் இருக்க இனி அனுதினம் நம் வாழ்வில் ஏறுமுகமே என்ற நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நிச்சயம் நம்பிக்கையானது அனைவரின் வாழ்விலும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். சிவாய நம.